ஞானம் அருளும் குருவருள் போற்றி. எமது இன்றைய பதிவின் தலைப்பு சித்தர்களின் மெய்ஞானம், ஆன்மாவை அறிவது எப்படி, விளக்கமும் தெளிவும். கேள்விகளும் அதற்கான தேடுதல்களும் அதன் தொடர்பாக ஏற்படும் புரிதல்களும் தான் நமது யோக வாழ்வில் ஏற்படும் அனுபவங்களுக்கு சாட்சியாக அமையும். அந்த வகையில் நம்முடைய தனித்தன்மையான தேடுதல்களும் சிந்தனைகளுமே நம்மை அடுத்தடுத்த படிநிலைக்கும் கொண்டு செல்லும். அதன் தொடர்பாகவே ஆன்மா என்பதனை பற்றிய தேடுதலை முன்வைத்து இன்றைய பதிவினையும் ஆரம்பிப்போம். சித்தர் பெருமக்களும் ஞானிகளும் அவரவர்களின் கருத்தியல் வாயிலாக ஆன்மா என்பதற்கு வெவ்வேறு விதமான பரிபாஷை சொற்களில் பல பெயர்களை கொண்டும் வழங்கியிருக்கிறார்கள். அப்படிப்பட்ட சொல்லாடல்களை முன்வைத்து கொண்டு பதிவின் ஆழத்திற்கு செல்வோம். ஆன்மா என்பது பசு, உயிர், ஜீவன், சீவன், பிராண ஆற்றல், ஜீவாணு, ஜீவகாந்த ஆற்றல், இறைத்துகள், அணுத்துகள், உயிர்த்தன்மை, அணுக்களின் தொகுப்பு, ஜீவாத்மா, மெய்ப்பொருள் என்றெல்லாம் கூட அவரவரின் அனுபவ கூற்றாகவும் அமையப்பெற்றுள்ளது. மேற்படி கூறிய சொல்லாடல்கள் அனைத்தும் சித்தர்கள் தங்களுடைய சுய அனுபவத்தின் வாயிலாக உணர்ந்து அருளப்பட்டவைதான். இந்த சொல்லாடல்களை எடுத்து நாமும் எத்தனை முறை பேசினாலும் உண்மை மெய்ப்பொருள் தத்துவத்தை உணர்ந்துதான் அதனை பயன்படுத்துகிறோமா என்றால் அதுவும் கேள்விக்குறித்தான். சித்தர்களின் கூற்றுப்படி அறிந்து தெரிவது அறிவாகவும் உணர்ந்து அறிவது ஞானமாகவும் பார்க்கப்படுகிறது. அறிவில் தெளிந்ததை விளக்கிவிடலாம், உணர்ந்ததை விளக்க முடியாது. அதன்படி ஆன்மா என்பது உணர்ந்தறியும் ஞானத்தின் மூலமே அறியப்படும் உள்ளுணர்வாகிறது. உதாரணமாக, கரும்பு இனிப்பாய் இருக்கும் என்று சொல்வது அறிவாகிறது. இனிப்பு எப்படி இருக்கும் என்பதனை அறிவால் உணர்த்திவிட முடியாது. அது உள்ளுணர்வால் அறியப்படும் அவரவரின் சுய அனுபவமாகிறது. இப்படித்தான் ஆன்மாவை பற்றிய பல சொல்லாடல்கள் இருந்தாலும் அப்பெயர்கள் அனைத்தும் அவரவரின் சுய உள்ளுணர்வால் அறிந்ததின் வாயிலாக அருளப்பட்ட கருத்துக்களாகும். இன்றைய பதிவில் இந்த சொல்லாடல்களை முன்வைத்தே ஆன்மா என்பதனை பற்றிய ஒரு புரிதல் ஏற்பட முயற்சிப்போம். உயிரின் தன்மை என்பது துடிப்பும் அசைவும் தான். இந்த துடிப்பும் அசைவும் இல்லாதவை ஜடப்பொருளாகத்தான் பாவிக்கப்படும். மனிதனானாலும் சரி, மற்ற உயிர்களானாலும் சரி, துடிப்பும் அசைவும் தான் அவற்றினை உயிராகவும் பாவிக்கச் செய்கிறது. எந்த உயிர்களானாலும் துடிப்பும் அசைவும் இல்லாத போது அதுவும் ஜடப்பொருளாகத்தான் பார்க்கப்படும். இவ்வாறு ஜடப்பொருளாக இருக்கும் நிகழ்வை நாம் மரணம் என்றும் இறப்பு என்றும் அசைவில்லாத உடல் என்றும் பிணம் என்றும் பாவிக்கிறோம்.
ஒரு மரத்திலிருந்தோ அல்லது செடியிலிருந்தோ உதிர்ந்துவிடும் இலை, பூ, பிஞ்சு, காய், பழங்கள் என்ற அனைத்தும் இறப்புக்கு சமமானதுதான். மரத்தில் இருக்கும் வரையில்தான் அது உயிர் துடிப்பு என்னும் இணைப்பில் இணைந்திருக்கும். இணைப்பு துண்டிக்கப்பட்டு விட்டால் அதுவும் ஜடப்பொருளே. கால நேரங்கள் கூட கூட அதிலிருக்கும் மணம், சுவை, நிறம் என்ற தத்துவங்கள் வெளியேறி அழிவு நிலைக்கு சென்றுவிடும். இதை போன்றே உயிர்களிடத்தும் ஏதாவது உறுப்புக்கள் அகற்றப்படுமானால் அதுவும் அசைவு நிலையிலிருந்து விடுபட்டு அழிவு நிலைக்கு சென்றுவிடும். ஆக உயிர் தன்மையே உடலை அழியாது காக்கும் மெய்ப்பொருளாகும். விட்டு விட்டு துடிப்பதுதான் உயிரின் அசைவை காட்டுவது. இந்த துடிப்பானது பிரபஞ்ச பேராற்றலான ஜீவகாந்த ஆற்றலுடன் தொடர்பாகி பிராணசக்தியாகி ஒவ்வொரு உயிருக்குள்ளும் சுவாசமாகி இயக்கம் கொண்டிருக்கிறது. அதனால் தான் சுவாசமாகிய மூச்சு காற்று நின்று விடும்போது அசைவும் நின்று அந்த உயிரானது இறந்து விட்டதாகவும் பாவிக்கப்படுகிறது. ஆக உயிரின் தன்மையான அசைவானது பிராண இயக்கத்தின் மூலமே இயக்கம் கொள்கிறது. இந்த பிராண ஆற்றல் மூலம் இயங்கும் அசைவு என்பது எந்த உயிரானாலும் இங்கெங்கெனாதபடி உடலெங்கும் வியாபித்து இயக்கம் கொள்வதுதான். அதனால் உயிராற்றல் இங்குதான் இருக்கிறது என்று சுட்டிக்காட்டிவிடவும் முடியாது. பரவெளியில் பரபிரம்மமாய் இருப்பதின் தன்மையும் அசைவுதான். இந்த அசைவின் மூலமே பிரபஞ்சமும் ஏனைய அனைத்தும் தோன்றியது என்றால் அப்படி தோன்றிய அனைத்துமே பரபிரம்மத்தின் சாயல்தான். இப்படி அனைத்தும் பரபிரம்மத்தின் சாயலாக இருந்தாலும் அதன் அனைத்து தன்மைகளையும் ஒருங்கே பெற்ற ஜீவன் மனிதன் மட்டுமே. அதாவது மற்ற உயிர்களிடமிருந்து மனிதன் வேறுபட்டு நிற்பது அறிவாக இருந்து அது ஞானமாக வெளிப்படும் பிரம்மாண்ட தன்மையினால்தான். மனிதர் அல்லாது மற்ற உயிரினங்களின் வாழ்வியலானது பசிக்கு உணவை தேடுதல், அதை புசித்தல், பாலியல் உணர்வை தீர்த்து கொள்ளுதல், ஓய்வெடுத்தல், உறங்குதல் என்பதாகத்தான் அமைந்திருக்கும். ஆனால் மனிதனின் வாழ்வியலானது மிருகத்தின் வாழ்வியலோடு ஒத்திருந்தாலும் தனக்குண்டான தனித்துவமான சிந்திக்கும் ஆற்றலோடு பிறந்திருப்பதால் ஏன், எதற்கு என்ற கேள்வியும் எழுப்பி நேற்று, இன்று, நாளை என்ற காலங்களையும் கணக்கிட்டு அதற்கான எதிர்பார்ப்புகளுடன் வாழ்வையும் அமைத்து கொண்டிருக்கிறான். மனிதனின் இந்த சிந்திக்கும் ஆற்றலானது மென்மேலும் மேலோங்கும் போது தான் யார் என்பதையும் தன் பிறப்பின் நோக்கம் என்ன என்பதனை பற்றியும் அறிய முற்பட்டு தன் வாழ்வியலை ஆகச்சிறந்த யோக வாழ்வியலிலும் அர்ப்பணித்துக் கொள்கிறார்கள். மற்றவர்கள் சராசரியான வாழ்வியலாக வாழ்ந்து மடிந்தும் போகிறார்கள். சிந்தித்து சிந்தித்து யோக வாழ்வியலில் வந்து அமர்வதே மிகப்பெரிய சவாலாக அமையும் பொழுது அந்த யோக வாழ்வியலில் உண்மை நிலையினை அறிந்து தெளிவது அதனினும் மிகப்பெரிய சவாலாகவும் போராட்டமாகவும் அமைவதும் உண்மைதான். அப்படி மிகப்பெரிய சவாலாக அமைந்திருப்பதில் ஆன்மா என்பதின் உண்மை நிலையினை உணர்வதும் சிற்றறிவுக்கு எட்டாத நிலைதான்.
ஆன்மா என்றோ ஜீவன் என்றோ மெய்ப்பொருள் என்றோ எத்தனை முறை உரக்க கூறினாலும் அதன் மெய்ப்பொருள் தத்துவமானது என்றும் விளங்கப் போவதில்லை. உதாரணமாக, நம்மை பற்றி கொண்டிருக்கும் நோயை நம்மிடமிருந்து விலக்கிக் கொள்ள சரியான மருந்தை உட்கொள்ளாமல் மருந்தின் பெயரை மட்டுமே உச்சரித்து கொண்டிருந்தால் நோயானது என்றும் விலகிவிடப் போவதில்லை. இங்கே ஆன்மாவை பற்றி அறிந்து கொள்ளும் நமது செயல்பாடு என்பது மருந்தின் பெயரை மட்டுமே உச்சரிப்பது போன்றுதான் இருக்கும். ஆக ஆன்மாவின் இயல்பு நிலையினை உணர்ந்து அறிதல் என்பது அதன் தோற்ற இயக்க தத்துவங்களை அறிந்து தெளிவடையும் ஞான நிலையிலிருந்தே விளங்குவதாகவும் அமைகிறது. ஒரு மனித உயிரின் தோற்றத்திற்கு 96 தத்துவங்களே மூலமாகவும் பிரதானமாகவும் அமைகின்றது. ஆக ஆதியாய் அனாதியாய் இருக்கும் ஜீவன் என்ற ஆன்மாவானது தன்னை உணர்ந்து கொள்ளவே தத்துவங்களால் தோற்றம் பெறும் புற உடலை பற்றி கொண்டு பிறவியும் எடுக்கிறது. அப்படி பிறவி எடுத்த ஆன்மா எந்த தத்துவங்களை பிடித்து கொண்டு பிறவி எடுத்ததோ அந்த தத்துவங்களிலிருந்து எப்போது விலகி நிற்கிறதோ அப்பொழுதே தன்னை யார் என்று அறியும் சுய தெளிவையும் பெறுகிறது.